அம்மா எங்கடா?
அம்மா எக்ஸாம் போயிருக்காங்க.
சமையல் யாரும்மா பண்ண போகிறா?
நானும் நீங்களும் தான்மா இப்போ இந்த கோலா உருண்டையை பண்ண போகிறோம். அவள் இதுக்கு போயிட்டு எக்ஸாம் எழுதுறதுக்கு. வாங்க செய்யலாம்.
ஆ.
ம்.
Welcome to Sri Lakshmi channel. இன்னைக்கு கோலா உருண்டை செய்ய போகிறோம். எங்கள் அம்மா சொன்னபடி தான் நான் இப்போ செய்ய போகிறேன், பாருங்கள். முதல் கறியை போட்டு வதக்கிக்கணும். சிக்கன் மஞ்சத்தூள் போட்டு வதக்கிக்கணும். அம்மா சொல்லுங்கள்.
அதை எண்ணெய் ஊற்றி சிக்கனை போட்டுக்கிறணும். போட்டுட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கிறணும். வதக்கிட்டு
அந்த தண்ணி வத்துற வரைக்கும் வதக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
என்னம்மா? கட் பண்ணிடுங்க, போடுற வரைக்கெல்லாம் வைக்க வேணாம்.
ஆமாம்.
இப்போ மஞ்சத்தூள் இது வந்து 3/4 கிலோ சிக்கனு அது கொத்தி வாங்கிட்டு வந்திருக்காரு. அதுக்கு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கு.
ஆ போதும்.
இப்போ இதில் அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதையும் போட்டு வதக்கிக்கிறோம். தண்ணி சுண்டுற வரைக்கும் வதக்கணும். என்னம்மா?
ஆமாம். இப்போ எடுத்து போட்டோம்.
அம்மா வதக்கணும் வதக்கணும்.
நிறுத்துங்க.
ம்.
எதுக்கு அவ்வளோத்தையும் எடுத்து?
அம்மா நீங்கள் அந்த காலத்தில் எப்படி செய்வீங்க இந்த உருண்டையெல்லாம்? சொல்லுங்கள்.
அந்த காலத்தில் வந்து கறி வாங்கிட்டு வந்து சிக்கனை செஞ்சதில்ல. கறி வாங்கிட்டு வந்து பொடியாக கொத்தி வாங்கிட்டு வந்து உரல்ல போட்டு பொட்டுக்கடலை, தேங்காய், பச்சை மிளகா எல்லாமே போட்டு ஒன்றா உரல்ல ஆட்டி தான் நாங்கள் செய்வோம். இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக மிக்சியெல்லாம் வந்துருச்சு. அதனால் உங்களுக்கு கஷ்டமெல்லாம் சிரமம் இல்லாமல் செய்கிறீங்க.
இந்த வதக்கின சிக்கனை நான் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியை கூட ஊற்றி, வேக வச்ச தண்ணியை கூட ஊற்றி இதை அரைச்சிக்கலாம். அரைச்சி அந்த உருண்டையை செஞ்சுக்கலாம். இந்த பொருளையும் அந்த தண்ணியை விட்டே அரைச்சி எல்லாத்தையும் சேர்த்து அந்த தண்ணி வடிகட்டின தண்ணியிலே நம்ம எல்லாம் செஞ்சுக்கலாம். எக்ஸஸாக இருந்தால் சூப்பாக குடிச்சிக்கலாம், இல்லை குழம்பு வச்சோன்னா குழம்புல சேர்த்துக்கலாம். அது
எல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சி
இப்போ அரைச்ச கறி, இந்த பொட்டுக்கடலை எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ அதில் உப்பும் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கோம். உப்பு போடுங்கம்மா.
உப்பு போட்டு எல்லாம் சேர்த்து பிசைஞ்சு எண்ணெயில் உருட்டி போட்டு எடுக்கணும்.
ஒடே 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 ஒடே.
அம்மா மட்டும் எடுங்க, அம்மா மட்டும் எடுங்க. இரு இரு இரு, தரேன்.
எப்படி இருக்கு?
தந்து அவன் தாத்தா மட்டும்.
இரு, இந்த போட்டோ எடுத்துட்டு நீ தின்னு.
சூப்பர்
ம்.
சூப்பர்.
சூப்பராக இருக்கா? சரி.
இப்படி ப்ரௌன் கலராக வரணும், உருட்டி உருட்டி போட்டு.
ஆமாம், உருட்டி உருட்டி போட்டு ப்ரௌனாக வரணும். ப்ரௌனாக வந்த விட்டு தான் எடுக்கணும். ம் சூப்பராக இருக்கு.
எங்கள் அவ்வா ஜெயாவா செஞ்சது நல்லா இருக்கு.
ஜாவா செஞ்சா நல்லா இருக்கு.
சத்தமாக சொல்லு.
ஜாவா செஞ்சா நல்லா இருக்கு.
எங்கள் சேனலை லைக் எங்கள் Sree Lakshmi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சூப்பர். பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை தட்டி விடுங்க.
நீ திருப்பி சொல்லு, நீ சொல்லு.
சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை தட்டி விடுங்க.